இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம் வாழ்க்கைக்கான பாடம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 27ஆம் வாரத்திலே புதன்கிழமையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். சீடர்கள் இயேசுவை பார்த்து, யோவான் தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுத்ததைப் போல எங்களுக்கும் கற்றுத்தாரும் என்று உரிமையோடு ஆண்டவர் இயேசுவிடம் ஜெபத்தை சொல்லி கேட்கிறார்கள். அவ்வாறு சொல்லி கேட்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம் எங்கள் பிதாவே, அதாவது அவர் ஃபாதர் என்பது ஒரு சாதாரண ஜெபம் அல்ல. இது நம்பிக்கை, மன்னிப்பு, தாழ்ச்சி, நன்றி, நம்பிக்கை, இறைவனின் சித்தம் ஆகிய அனைத்தையும் ஒரே இடத்தில் இணைக்கும் ஆன்மீக மருந்தாகும். இந்த ஜெபத்தை மனப்பூர்வமாக செய்யும்போது மனிதனின் உள்ளமும் வாழ்வும் உறவுகளும் மாறும். முதலாவதாக இந்த ஜெபத்தின் வழியாக என்னென்ன நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவது ஆன்மீக நன்மைகள். கடவுளுடன் உறவு ஆழப்படும். எங்கள் பிதாவே என்ற வார்த்தை நமக்கு ஒரு தந்தை பிள்ளைக்கு இடையே உள்ள உறவின் மேன்மையை நினைவுபடுத்துவதாக அமைந்திருக்கிறது. இதை ஜெபிப்பது கடவுளை தொலைவில் உள்ளவர் அல்ல, மாறாக உள்ளார்ந்த நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய இறைவனை உணர செய்வதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அதை போலவே இதனால் நமக்கு நம்பிக்கை, அமைதி, பாதுகாப்பு உணர்வு ஏற்படுகிறது. இரண்டாவதாக கடவுளுடைய சித்தத்தில் நம்மை முழுவதும் அர்ப்பணிப்பது. உம்முடைய சித்தம் நிறைவேறுக இந்த வரியை ஒவ்வொரு நாளும் மனப்பூர்வமாக சொன்னால் நாம் நம் ஆசைகளிலிருந்து விடுபட்டு கடவுளுடைய சித்தம் நம்முடைய வாழ்வில் வெளிப்படுவதற்கு, நிறைவேற்றுவதற்கு நாம் இடம் கொடுப்போம். அதே போலவே இது நம்முடைய வாழ்விலே தாழ்ச்சியை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாவதாக நாம் நம்முடைய பாவத்தை விட்டுவிட்டு மன்னிப்பு அனுபவம் பெற வழிகாட்டுகிறது. எங்கள் பாவங்களை மன்னியுங்கள் என்ற வரியில் நமக்கு மனமாற்றம் ஏற்படுகிறது. இதை அடிக்கடி சொல்லும் ஒருவர் தன்னையே ஆராய்ந்து பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்கிறார். இதன் மூலம் உள்ளார்ந்த அமைதியும் ஆன்மீக தெளிவும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக மனநல நன்மைகள், அதாவது சைக்காலஜிக்கல் பெனிஃபிட்ஸ். முதலாவது மனநல நன்மைகளில் மனதிற்கு அமைதி மற்றும் அழுத்தத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஜெபத்தின் ஒவ்வொரு வரியும் ஒரு தியானம் செய்வதற்கான வழிகாட்டியாக இருக்கிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே பல்வேறு விதமான கவலைகள், போராட்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், எதிர்பார்ப்புகளை நாம் கடவுளிடம் ஒப்படைக்கும் பொழுது நம்முடைய மன அழுத்தம் குறைகிறது. அதே போலவே மனதிற்கு ஆழமான அமைதியும் ஆழமான நிம்மதியும் நமக்கு கிடைக்கிறது. இரண்டாவதாக நம்பிக்கையும் தைரியத்தையும் மனதிற்கு உருவாக்குகிறது. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்ற வரி நம்மை நாளைய பயத்திலிருந்து விடுவிக்கிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறதோ, எப்படி என்ன செய்வது என்று கலங்கக்கூடிய நமக்கு இந்த ஜெபம் அன்றாட நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லாத ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்குகிறது. அதை போலவே நம்முடைய மனதிற்குள்ளே இருக்கக்கூடிய மனச்சுமைகள் அனைத்தையும் இந்த ஜெபம் நீக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மூன்றாவதாக உறவு நன்மைகள், அதாவது ரிலேஷனல் பெனிஃபிட்ஸ். முதலாவதாக என்ன செய்கிறது? மன்னிப்பு வளர்ச்சி அடைகிறது. எங்களுக்கும் எங்கள் பாவிகளை மன்னித்தருளும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது, இது உண்மையாகவே சொல்லும் பொழுது பழைய கோபங்கள், விருப்பங்கள் அனைத்தும் நீங்கி, ஒருவேளை நாம் நம்முடைய குடும்பத்திலே எந்த மனிதரோடு பேசாமல் எந்த உறவிலே விரிசலாக இருக்கிறதோ அந்த உறவை மீண்டும் புதுப்பிப்பதற்கு இந்த ஜெபம் நமக்கு வழிகாட்டியாக அமைகிறது. அதை போலவே சகோதரத்துவம் மற்றும் ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது. எங்கள் பிதாவே, இதில் என் பிதாவே அல்ல, எங்கள் என்கிற வார்த்தை ஒருமைப்பாட்டு உணர்வை ஏற்படுத்துகிறது. இது நம்மை தனிமையிலிருந்து விலக்கி சமூக அன்பு நோக்கி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இதனால் குடும்பத்திலும் சமூகத்திலும் ஒற்றுமை உருவாகிறது. நான்காவதாக சமூக நன்மைகள், அதாவது சோசியல் மற்றும் எத்திக்கல் பெனிஃபிட்ஸ். முதலாவதாக நீதி மற்றும் அமைதி மனப்பாங்கு. உம்முடைய ராஜ்யம் வருக, இது நம்மை நீதியுடன் வாழ அமைதியை வளர்க்க ஊக்குவிக்கிறது. இதனால் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் சமூக நன்மையை நோக்கி பயணிக்க நமக்கு உதவுகிறது. அதை போலவே பொறுப்புணர்வு மற்றும் நன்றி உணர்வு ஏற்படுகிறது. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று நமக்கு தேவையானவற்றில் நன்றி சொல்ல நமக்கு கடவுள் இந்த ஜெபத்தின் வழியாக கற்றுக் கொடுக்கிறார். இது வறுமையினருக்கான கருணையும் பகிரும் மனதையும் உருவாக்குகிறது. இறுதியாக ஆன்மீக பயன்கள். ஜெபத்தின் முக்கியமான ஒரு பகுதி இது. எங்கள் பிதாவே என்று ஜெபிப்பது நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உம்முடைய நாமம் தூய்மைப்படுவதாக என்பது தாழ்மை, பரிசுத்த வாழ்வை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. உம்முடைய ராஜ்யம் வருகை என்று சொல்வது நீதி, அமைதி, சமூக அன்பை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. உம்முடைய சித்தம் நிறைவேறுக என்று நாம் சொல்வது நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கிறது. இன்று எங்களுடைய அன்றாட உணவை தாரும் என்று சொல்வது நன்றி உணர்வு, நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக அமைகிறது. எங்கள் பாவங்களை மன்னியுங்கள் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது மன அமைதி, சமாதானம், மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது. அதே போலவே சோதனையில் எங்களை விழவிடாதையும் என்று ஜெபிப்பது நல்ல முடிவெடுக்கும் வல்லமையும் ஆற்றலையும் சக்தியையும் தருகிறது. அதே போலவே தீமையிலிருந்து எங்களை விடுவீங்கள் என்று சொல்வது ஆன்மீக பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 1 முதல் தொடர்ந்து வரக்கூடிய இந்த இறை வார்த்தை பகுதி நமக்கு நம்முடைய வாழ்விலே கற்றுத்தரக்கூடிய பாடம், நம்முடைய எல்லா விதமான உடல் நோய்க்கும் மனநோய்க்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு ஆன்மீக மருந்தாக அமைந்திருப்பது இந்த ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த ஜெபத்தை அன்றாடம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருப்போம். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய குடும்பத்தை தாக்கினாலும், எவ்வளோ பெரிய இழப்பாக இருந்தாலும் இந்த ஜெபத்தை சொல்கின்ற பொழுது எல்லா விதமான குழப்பங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், உடல் ரீதியாக, மன ரீதியாக, சமூகத்தில் நாம் காணக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் முழுமையான விடுதலை தரக்கூடியதாக ஆண்டவர் இயேசு இந்த ஜெபத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். எனவே இந்த ஜெபத்தை நாம் அன்றாடம் ஜெபிப்போம், குடும்பமாக இணைந்து ஜெபிப்போம், தனிப்பட்ட முறையிலே ஜெபிப்போம், குழுவாக இணைந்து ஜெபிப்போம், திருப்பலியின் வழியாக ஜெபிப்போம். இன்னும் பல்வேறு நல்ல நிகழ்வுகள் வழியாக, அன்பியங்கள் வழியாக, பக்த சபை இயக்கங்கள் வழியாக எல்லா இடங்களிலும் நாம் ஜெபிக்கின்ற பொழுது எல்லாரும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் பெற்று வாழ்வதற்கு தேவையான அருளையும் ஆசீர்வாதத்தையும் இந்த ஜெபம் நம் அனைவருக்கும் நிறைவாக கொடுக்கும் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த நாளிலே நாம் இந்த ஜெபத்தை எல்லோரும் சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு உருவாக்க வேண்டும் என்று இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.